ஹாய், வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த என்னுடைய வீடியோவுக்கு நல்ல நிறைய சப்போர்ட் தந்த எல்லோருக்கும் எனக்கு வந்து நல்ல சப்போர்ட் கொடுத்த நீங்கள், அதில் வந்து நல்லா வாழ்த்தி இருந்த நீங்கள், எனக்கு வாழ்த்தாதீங்கோ, அந்த ஐயா அம்மாவுக்கு தான் வாழ்த்துங்கோ. ஏன்னு சொன்னால் அவர்கள்தான் அதுக்கு வந்து உரிமை உள்ளவர்கள். ஏனென்றால் அவர்கள்தான் அதை கஷ்டப்பட்டு அவர்கள் அங்கே ஊரில் வந்து எல்லாம் கஷ்டப்பட்டு ஊரில் உள்ளவர்களுக்கெல்லாம் உதவி செய்தவர்கள். அவர்களை ஒரு எனக்கு ஏலா போச்சு, அதை பார்க்கும்போது எனக்கு ஏலா போச்சு. நான் அதை வந்து சரியாக விசாரித்த பிறகு தான் நான் அந்த வீடியோ போட்டேன். நான் அத்தோட வந்து என்னென்னு சொன்னால் இன்னொரு பாருங்க, திரும்பவும் திரும்பவும் அந்த எங்களோட தமிழ் சில பேர் இருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் அதை உணரக்கூட உணர்றது இல்லை. இப்போ வந்து ஒரு வயசு போனவர்களை இப்படி பேசுகிறார்களே, டிக்டாக்கில் போடுறார்களே, அதே டிக்டாக்கில் எப்படி போடுறாருன்னு சொல்லி சொன்னால் சில பேர் கேட்டு இருந்த நீங்கள் என்னென்றால் என்ன பிரச்சனை என்று டிக்டாக்கில் எல்லாம் அந்த சிலுக்குன்ற பாட்டை போட்டு மற்றது அந்த வயசு போனவர்களை எப்படியா போடுவது? உங்களுடைய அம்மா அப்பா மேலே இப்படி போடுவீங்களா? இல்லை உங்களோட வீட்டு பெண்களை இப்படி போடுவீங்களா? சொல்லுங்க அப்போ. நீங்களும் ஒரு தமிழாக்கள்லாம். நான் உண்மையாக இதை பேசுகிறதுக்கு நான் விருப்பப்படையில்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் நான் இந்த இடத்துக்கு விடுறதுக்கு விருப்பப்படையில்லை. நான் ஏற்கனவே நான் அதை பேசி அது அந்த முகம் முகம் மூடி உள்ளவர்கள் என்ன செய்தவர்கள்ண்டா என்ன கொண்டே கனடா ஆண்டி, அது என்ன கனடா ஆண்டி? ஆ ஆண்டி என்ன என்ன ஆண்டி என்ன திரியிறாவா, ரோட்டு ரோட்டாக திரியிறாவா ஆண்டி? ஆ என்ன அது ஆண்டி, கனடா ஆண்டி? ஒரு மனிதரை பற்றி உங்களுக்கு விளங்காத நீங்கள், ஒருத்தரை பற்றி ஒரு ஃபேமிலியை பற்றி தெரியாத நீங்கள், அல்லது ஒரு வெளிநாட்டில் உள்ள உள்ளவர்களை பற்றி தெரியாத நீங்கள் என்னென்னு நீங்கள் போடுவீங்க கனடா ஆண்டி? உங்களோட வீட்டு உங்களோட வீட்டு பெண்களை போடுவீங்களா? ஆ போடுவீங்களோ? யார் என்றாலும் போடுவீங்களோ? நான் உண்மையை கீழே இறங்கி உங்களை கேட்குறேன், உங்களோட வீட்டு பெண்களை நீங்கள் போடுவீங்களோ? அதை மன மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்களோட வீட்டு பெண்களை போடுவீங்களா? போட்டால் என்ன நடக்கும் உங்களோட வீட்டில் சொல்லுங்க அப்போ. உங்களோட வீட்டில், உங்களோட ஊரில் அல்லது உங்களோட இடங்களில் என்ன நடக்கும்? தமிழர்கள் வாழுகின்ற இடத்துல ஒரு சபை சந்தியில் நாங்கள் போய் நிற்கும் போது அல்லது ஒரு இடத்துக்கு போய் நிற்கும் போது அது அதுக்கு வந்து என்ன அவர்கள் என்ன கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள் எங்களை சொல்லுங்க. ஒரு கோயிலில் போயிருந்தாலும் சரி, எங்கேயாவது நாங்கள் போய் நிற்கும் போது என்ன கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள்? உதவி செய்துமே நான் யாருக்கு க பேச வந்தேன்னு சொன்னால் அந்த அம்மா ஐயாவுக்கு தான் நான் அந்த காலத்துலேருந்து நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே பேசினதே அந்த ஐயா அம்மாவுக்கானே தான். அவர்கள் வந்து உதவி செய்தவர்கள். அவர்களை இப்படி போடாதேங்கோ, டிக்டாக்கில் போடாதேங்கோ, வீடியோக்களில் போடாதேங்கோ, அவர்களை அப்படியெல்லாம் போடாதேங்கோ, வேஷத்து போனவர்களை போடாதேங்கோன்னு சொல்லி நான் நிறைய தர நான் டிக்டாக்ல எல்லாம் சொல்லியிருக்கிறேன், நான் யூடியூப்ல எல்லாம் சொல்லியிருக்கிறேன். நான் இன்றைக்கு இல்லை, எனக்கு இந்த வீடியோ ஓடணுமென்று எனக்கு ஆசை இல்லை. ஏன்னா நான் என்னுடைய மூணு சேனல் வந்து அப்படி பேட்டாக போயிட்டு, அதுவும் மொன்றிய தமிழ் நான் நாலாயிரம் சப்ஸ்கிரைபரோடையும் நான் அது வந்து வியூ வந்தால் அப்படி வியூ நான் அது என்னென்ன செய்தேனாண்டா அதை சீ தமிழுக்கு வியூ செய்தேன். அப்போ எனக்கு அந்த சீ தமிழ் கொம கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த என்னுடைய வீடியோ அவ்வளவும் எடுத்தார். நான் அதுக்கு நான் கவலைப்படையில்லை. அது வந்து எங்களுக்கு நடக்கிறது தான் நடக்கும். இன்றைக்கு உனக்கு இன்னது நடக்க போதுண்டா அது கண்டிப்பாக நடந்தே தானே ஆகும். அது நீங்கள் தலையால் ஒன்று கிடங்கு கிண்டினாலும் அது நடக்க போகிறதில்லை. இன்றைக்கு உனக்கு இதுதான் நடக்க போதுண்டா இன்றைக்கு இதுதான் நடந்தே தான் ஆகும். எனக்கு என்னென்னு சொன்னால் அதில் வாரவே கொமெண்ட் பண்ணினோம் என்ன சொன்னால், நான் யாரை பற்றி பேசுகிறேன் இதில் வந்து அந்த அம்மாவே எந்த எந்த வீடியோட போட்டவே, யாருடைய வீடியோட போட்டவே, அந்த வீடியோண்ட இதைத்தான் நான் அந்த இந்த வியூவைத்தான் நான் அதுக்கு போட்டேன். நான் இந்த வீடியோவில் அந்த வியூவை தான் போட்டேன். நான் ஏன் இதை சொல்லலைன்னு சொன்னால் எனக்கு வாயால் அது சொல்ல வெளிக்கிட்டனோ எங்கன மக்கள் திரும்பவும் என்ன வேணுமெண்டா அதை திரும்ப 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 அந்த காவேஜ் கணக்கு கிண்டுவார்கள். எனக்கு அது விருப்பமே இல்லை. எனக்கு என்னென்னு சொன்னால் நாங்கள் எல்லோரும் தமிழர்கள், அதான் நம்முடைய ஒரு தரலையும் எரிச்சல் பொறாம வேண்டாம், எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம். நாளைக்கு எங்களுடைய வாழ்க்கை நிஜமான வாழ்க்கை இல்லை. இன்றைக்கு நாங்கள் ரோட்டில் போனால் அதை பார்த்த நீங்களோ அந்த இருபத்தேழு வயசு பிள்ளைய ஒரு குழந்தை இருக்குது, அதை நேற்று இந்த கால நேற்று காலமே நச்சு கொண்டு போனதா நான் வந்து ஆக்சிடெண்ட்டில் சாவனண்டு ரேப்பர் வண்டி வந்து இடித்து அந்த பிள்ளைய அப்படியே சுக்குநூறாக்கி போட்டு போட்டது. அதே கணக்கு இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை நிஜமண்டு இல்லை. சும்மா நாங்கள் ஒரு பொம்மைகள், எல்லாரும் ஒரு ஒரு ந நடிக்க வந்திருக்கிறோம். இந்த உலகத்தில் நாங்கள் நடிக்க வந்திருக்கிறோம். அதுக்கு அது அந்த அவ்வளவு காலம் அதுகள் சந்தோஷமாக இருக்கணும். அப்போ நாங்கள் வாழ்கிற காலம் அவ்வளவும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அடுத்தவே இந்த சொல்லுகளை கேட்டு அல்லது அடுத்தவே வந்து இப்படி ஒரு பொறாமப்பட்டு கொண்டு எரிச்சப்பட்டு கொண்டு அதுகளை பேசி ஒரு வீடியோக்களை போட்டு என்னையே எத்தனை கொமனில் வந்து செய்ய சொல்கிறீங்கள், எவ்வளவு கொமன் வந்து நான் சொல்லப்படுகிறது வந்து நான் எல்லாம் உதுக்கு வந்து நான் இதன்றே இல்லை, நான் எடுக்கிறேன் இல்லை. இவ்வளவுதான் உங்களுக்கு மூளை என்று நினச்சி போட்டு நான் விட்டுறேன். இவ்வளவுதான் மைண்ட் அவர்களுக்கு, இவ்வளவுதான் படித்தவர்கள் என்று சொல்லி சொன்னால் நிறைய பேர் இருக்கிறார்கள் படித்தவர்கள். அந்த படித்தவர்கள் என்ன செய்வார்கள், மைண்டை யோசித்து இந்த வாக்கு எழுதலாமோ எழுதக்கூடாதோ கொமன் எழுதக்கூடாதோன்னு தி சிந்திப்பார்கள். இவர்கள் என்னென்றால் அது இவர்களை என்னென்னு நான் சொல்ல முடியும்? ஸோ என்னால் சொல்ல முடியாது. இவர் அது வந்து தமிழரையே இப்படி கதைக்கிறவர்கள் என்று சொல்லி சொன்னால் ஒரு சகோதரத்தை கதைக்கிறனா தானே நீங்கள் கதைக்கிறீங்க. இப்போ என்னையும் ஒரு கொமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட விட்டு சகோதரங்களுக்கு கொமெண்ட் பண்ணுறதுனா தான் எனக்கு கொமெண்ட் பண்ணுறீங்க. அதான் அப்படியே நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். நான் நினைக்கிறது என்னென்னா, ஓகே நீங்கள் உங்கள்கிட்ட வீட்டு சகோதரத்துக்கு தான் கொமெண்ட் பண்ணுறீங்க என்றுட்டு நான் அதை விட்டுடுவேன். ஆனால் இந்த அம்மாவும் ஐயாவோட விஷயம் வந்து இது வந்து இப்படியெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது வயசு போனது, வயசு போனதுக்கு வயசு போனதுக்கெல்லாம் மதி மரியாதை கொடுக்கணும். இங்கே எத்தனை பேர் கொமெண்ட் போட்டுக்குன்னா டென்மார்க்கில் தாங்க பக்கத்தில் இருக்கிறோமா, அவைய பற்றி வடிவாக தெரியுமா, அவ எப்படி அங்கே வாழ்ந்தவி என்றெல்லாம் தெரியுதா? அப்படி இருக்கும்போது நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன்? அதில் கன பேர் என்ன பொய் சொல்கிறேன்னு சொல்லுவேன். ஏன் நான் பொய் சொல்ல போகிறேன்? நான் அதை விசாரித்து தான் நான் அந்த வீடியோ போட்டுட்டேன். நன்றி, வணக்கம்.